சதுரகிரி சுந்தர மகாலிங்கம் யூடியூப் சேனலில் இப்போ என்ன பற்றி பார்க்குறோம் பார்த்தீங்கன்னா, அஷ்டகர்மம் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான பிரேக முறை புத்தகம். இதில் அனைத்து விஷயமும், அனைத்து எந்திரங்களும், அனைத்து தெய்வத்துடைய பிரேக முறை எந்திரங்களும் அனைத்தும் தெளிவாக இதில் கொடுக்கப்பட்டிருக்கும். இதில் தொழிலாக செய்யக்கூடிய நபர்கள், புதிதாக பயிற்சி எடுக்கக்கூடிய நபர்கள் அனைவருக்கும் இது ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு பிரேக முறை புத்தகம். நம்ம அஷ்டகர்மம் அப்படின்னா நீங்கள் தவறாக எதுவும் நினைக்கக்கூடாது. அனைத்துமே நன்மைக்கு மட்டும், நல்ல விஷயத்தை மட்டும் நம்ம பயன்படுத்தணும். அதுக்கு மட்டும்தான் இது 100க்கு 100 வேலை செய்யும். எதாக இருந்தாலும் நன்மை அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கணும். எடுத்ததும் நம்ம தவறான முறையில் யோசிக்கவோ செய்யவோ கூடாது. அனைத்து பிரேக முறைகள் செய்யக்கூடிய எந்திரங்கள், மந்திரங்கள், பூஜை முறைகள், அதனுடைய வழிமுறைகள் அனைத்துமே இதில் தெளிவாக கொடுக்கப்பட்டிருக்கும். அதுபோல் சதுரகிரி சுந்தர மகாலிங்கம் யூடியூப் சேனலில் பார்க்கக்கூடிய நபர்கள் இதுபோல் பிரேக முறைகள் புத்தகம் வேணும் அப்படின்னா இதில் நமது வாட்ஸ்அப் நம்பரே பதிவு செஞ்சுருப்போம். வேணுங்கிற நபர்கள் தொடர்பு கொண்டு நீங்கள் பயன்பெறலாம். அனைவருக்கும் நன்மையான விஷயங்கள் நிறையா புத்தகங்கள் நம்ம பதிவு செய்வோம். அனைத்து தெய்வ உபாசனை வழிமுறைகள், பிரேக முறைகள், எப்படி ஒரு நம்ம ஒரு நன்மைக்கு ஒரு காரியம் செய்ய வேண்டும் அப்படிங்கிற அனைத்து விஷயமே தெள்ள தெளிவாக கொடுக்கப்பட்டிருக்கும். நிறைய நம்ம வழிமுறைகள், நிறைய புத்தகங்கள் நம்ம பதிவு செய்கிறோம். விருப்பம் உள்ளவர்கள் இந்த விஷயத்தை பயன்பட வேணும் அப்படிங்கிற நபர்கள் நமது வாட்ஸ்அப் நம்பரை தொடர்பு கொண்டு இந்த புத்தகத்தை வாங்கி கொள்ளலாம். ரொம்ப பயனுள்ள விஷயமாக அனைத்துமே இருக்கும். ரொம்ப தெள்ள தெளிவாக இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு 450-500 பேஜ் உள்ள பெரிய புத்தகம். இந்த புத்தகத்தை நம்ம புரட்டி உங்களுக்கு காமிக்கணும் அப்படின்னா முடியாது. ஒரு மணி நேரம், அரை மணி நேரம் ஆயிடும். அவ்வளோ பெரிய புத்தகம். அதனால் நம்ம கொஞ்சம் வேகமாக தான் இதை காட்ட முடியும். இந்த பிரேக முறை புத்தகங்கள் வேணும் அப்படின்னா நமது வாட்ஸ்அப் நம்பரை தொடர்பு கொண்டு சதுரகிரி சுந்தர மகாலிங்கம் யூடியூப் சேனலை பார்க்கக்கூடிய அனைத்து நபர்களும் இதில் வேணுங்கிற நபர்கள் நீங்கள் வாட்ஸ்அப் நம்பரை தொடர்பு கொண்டு நீங்கள் பயன்பெறலாம். நம்ம நிறையா தெய்வ உபாசனை புத்தகங்கள், அதனுடைய வழிமுறைகள் நிறைய நம்ம பதிவு செஞ்சுருக்கோம். அதுபோல் நன்மைக்கு நல்ல விஷயத்துக்கு பயன்படுத்தக்கூடிய நபர்கள் நீங்கள் தாராளமாக வாட்ஸ்அப் நம்பரை தொடர்பு கொண்டு நீங்கள் வாங்கிக்கலாம். இதை வந்து நம்ம பொறுமையை காட்ட முடியாது. ஏன்னா அது அவ்வளோ பெரிய புத்தகம்.
அனைத்துமே கைகண்ட முறைகள். அனைத்தும் உபாசனை இருக்கக்கூடியவர்கள், ஒரு தொழில் செய்யக்கூடிய நபர்கள் அனைவருக்கும் இது பலிதமாகும். எல்லாமே கைகண்ட முறைகள் தான். அனைவருக்குமே இது ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். தெய்வ சக்தி உள்ளவங்களுக்கு இது பிரேக முறை நீங்கள் செய்யும் போதெல்லாம் இது 100க்கு 100 வேலை செய்யும். அனைத்து தெய்வத்துடைய இந்திர மந்திரம், சிறு தேவதை, அதுபோல் சின்ன சின்ன விஷயங்கள், சின்ன தேவதைகள், சின்ன தெய்வங்கள் அனைத்துமே இதில் அனைத்து விஷயத்துக்குமே இதில் தெளிவாக இருக்கும். இதுபோல் பிரேக முறைகள் விஷயத்துக்கு புத்தகங்கள் வேணும் அப்படின்னா நீங்கள் தாராளமாக நம்ம சதுரகிரி சுந்தர மகாலிங்கம் யூடியூப் சேனலில் நிறைய நபர்கள் நல்ல விஷயத்துக்கு நன்மைக்கு நிறைய புத்தகங்கள் வாங்கி நிறைய பயனுள்ளதாக அடைஞ்சிருக்கிறாங்க. அதுபோல் இந்த மாதிரி புத்தகங்கள் வேணும் அப்படின்னா நீங்கள் வாட்ஸ்அப் நம்பரை தொடர்பு கொண்டு நீங்கள் பயன்பெறலாம். சதுரகிரி சுந்தர மகாலிங்கம் யூடியூப் சேனலில் இருக்கக்கூடிய அனைத்து நபர்களுக்கும் வணக்கம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.